பெரியார் தான் தமிழர்களை படிக்க வைத்தார், திராவிடம் தான் தமிழர்களை படிக்க வைத்திருக்கிற ஆதாரத்தை நான் எடுத்துட்டு வந்திருக்கிறேன். எங்க அண்ணன் சீமானோடு நான் வந்து ஒரு விஷயத்துல நான் முரண்படுறேன். நேருக்கு நேராக நான் அண்ணன் சீமானோட விவாதம் செய்ய கூட தயாரா இருக்கிறேன். இந்த விஷயத்துல நான் முரண்படுறேன். அண்ணன் சீமானோட தெம்பியாக இருந்து இந்த மேடையிலிருந்தே சொல்லுவாங்கல்ல, இந்தியாவிலே இருக்கின்ற மேடையில இருக்கின்ற கட்சியிலே எதிர்க்கிற தைரியம் எனக்கு ஒருவனுக்கு தான் இருக்கு என்று சொல்லிக்கொண்டு, நான் இந்த ஏகாதிபத்திய ஏஜென்ட், இந்த அமெரிக்க கைகூலி பிரிட்டிஷ் உளவாளியுடைய ஒப்புதல் வாக்குமூலமா இருக்கக்கூடிய அந்த ஆலிவர் ஹெம்பர் அண்ணன் சீமானவர்களை பார்த்து கேட்கிறேன், பெரியார் தான் தமிழர்களை படிக்க வைத்தார் என்கிற கருத்தை என் சீமான் மறுக்கிறார். பெரியார் தான் தமிழர்களை படிக்க வைத்தார், திராவிடம் தான் தமிழர்களை படிக்க வைத்திருக்கிற ஆதாரத்தை நான் எடுத்துட்டு வந்திருக்கிறேன். All cameras zoom. Periyar தான் தமிழர்களை படிக்க வைத்தார். அண்ணன் சீமான் அவர்களே, நீங்கள் பெரியார் குறித்து தவறான தகவலை பரப்பிக் கொண்டிருக்கீங்க. நீங்கள் ஒரு பெரியார் எதிர்ப்பாளர், நீங்கள் ஒரு திராவிட எதிர்ப்பாளர், நீங்கள் ஒரு ஆரிய ஆர் எஸ் எஸ் கைகூலி என்பதற்கான ஆதாரம் என் கையில் இருக்கிறது. பெரியார் மட்டும் இல்லை என்றால் ஆயிரத்தி எண்ணூத்தி முப்பத்தி அஞ்சுல சென்னையில தொடங்கப்பட்ட மெட்ராஸ் மெடிக்கல் காலேஜ் நமக்கு கிடைச்சிருக்குமா? ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி ஒன்பதுல பிறந்த பெரியாரு டைம் டிராவல் பண்ணி போய் அப்படியே பின்னாடி ரிவர்ஸ்ல போய் ஆயிரத்தி எண்ணூத்தி முப்பத்தி அஞ்சுல மெட்ராஸ் மெடிக்கல் காலேஜை திறந்து வைத்தாருங்கிற வரலாறு உங்களுக்கு தெரியுமா மரியாதைக்குரிய அண்ணன் சீமானவர்களே? ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி ஒன்பதுல பிறந்த மரியாதைக்குரிய ஈரோட்டு பகலவன், பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார் அவர்கள் ஆயிரத்தி எண்ணூத்தி நாற்பத்தி ரெண்டுக்கு போய் ரிவர்ஸ் கீர்ல போய் அப்படியே ஆயிரத்தி எண்ணூத்தி நாற்பத்தி ரெண்டுல பச்சையப்பா கல்லூரியை சென்னையிலே திறந்து வைத்தாருங்கிற அந்த அருமையான வரலாறு உங்களுக்கு தெரியுமா? நான் நேருக்கு நேரா நெத்துக்கு நெத்தா கேட்கிறேன். ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு பிறந்த ஈரோட்டு பகலவன், அந்த பகுத்தறிவு சுடர், அந்த சுயமரியாதை தன்மான பேரொளி தமிழர்களை படிக்க வைக்க தன்னுடைய தள்ளாத வயதிலே முப்பதாயிரம் ரூபாய்க்கு ஆபரேஷன் பண்ண மக்கள் இல்லாம மூத்த செட்டியோட தீர்ந்த அந்த ஈரோட்டு பகலவன் பெரியார் அவர்கள் அவ்வளவு சிக்கனமா இருந்தாருன்னு சொல்ல வர்றேன். அவர் ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி எட்டுல கோயம்புத்தூர் தந்த வேளாண்மை கல்லூரியை திறந்தார் என்கிற வரலாறு மரியாதைக்குரிய அண்ணன் சீமான் அவர்களே உங்களுக்கு தெரியுமா? அதே போல ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு ஈரோட்டிலே வெங்கட்டருக்கு பிறந்த ஐயா ராமசாமி அவர்கள், ஈவேரா அவர்கள், பெரியார் அவர்கள் ஆயிரத்தி எண்ணூத்தி நாற்பத்தி நாலிலே திருச்சியிலே திறக்கப்பட்ட ஜோசப் கல்லூரியை திறந்து வைத்தார், தமிழர்களை படிக்க வைத்தார் என்கிற அந்த அருமையான வரலாறு உங்களுக்கு தெரியுமா? அதே போல ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பதிலே பாளையங்கோட்டிலே திறக்கப்பட்ட தூய சவேரியார் என்கிற சென்ட் சேவியர் பள்ளிக்கூடத்தை திறந்து வைத்து பாளையங்கோடுக்கிற நாடாரையும் தேவரையும் கோளாரையும் செட்டியும் முதலையும் பிள்ளமாரையும் படிக்க வைத்தார் எங்க ஐயா பெரியார் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியாம போனதுடைய காரணம் என்ன? அடாமீதிக்க ஏகாதிபத்தியமே, ரஷ்ய உளவாளியே, ஆலிவர் ஹெம்பரே, ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு பிறந்த கை குழந்தையாக இருந்த பெரியார் அதே ஆண்டிலே அதே ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி ஒன்பதிலே திறக்கப்பட்ட திருநெல்வேலி இந்து காலேஜ் எம்டிடி என்று அழைக்கப்படுகிற இந்து கல்லூரியை கை குழந்தையா இருக்கும் போதே குவா குவா என்று கூவும் பொழுதே திறந்து வைத்தார் என்கிற அந்த வரலாறு நீங்கள் ஏன் மறைக்கிறீர்கள்? திட்டமிட்டு மறைக்கிறீங்க. அதே போல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டுல திருநெல்வேலியில் திறக்கப்பட்ட இக்னேசியஸ் கான்வென்ட்டை திறக்க வைத்து பாளையங்கோட்டில முதல் பெண்கள் மேல்நிலைப் பள்ளியை திறந்து பெண்களையும் படிக்க வைத்தவர் எங்கள் பெரியார் என்பதை மறக்கலாமா? இதை தமிழ்நாடு மன்னிக்குமா? திராவிடம் இதை பொறுக்குமா, அடுக்குமா? அதே போல ஆண்களுக்கு மட்டுமா? எத்தனை புலவர்களை உருவாக்கியவர் பெரியார், எத்தனை பெண்பார் புலவர்களை உருவாக்கியவர் பெரியார். என் அன்பிற்குரிய மக்களே, ஆயிரத்தி எண்ணூத்தி இருபதுல எழுபத்தி ஒன்பதுல பிறந்த பெரியார் எத்தனை பெண்பார் புலவர்களை உருவாக்கிறார் பாருங்க. ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி டைம் டிராவல் பண்ணி போய் எங்கள் பெரியார் அஞ்சி அத்தை மகள் நாகையார், அணிநாடு முன்றிலார், அல்லூர் நன்முல்லையார், ஆதி மந்தியார், ஊன்பித்தை ஒக்கூர் மாசாத்தியார், ஓரிர் பிச்சையார், ஔவையார், கட்சிப்பேட்டு நன்னாகையார், கலார்கீரன் எயிற்றியார், காக்கை பாடினியார், காமக்கணிப்ப பசலையார். கேளுங்கள் சீமானவர்களே, மரியாதைக்குரிய அண்ணனே கேளுங்கள். குமிழியாளர் நப்பசலையார், குரமகள் எலிவயினி, குரமகள் குறியயினி, தாயன் கன்னியார், நல்வெள்ளியார், நமட்டு சிரிப்பு சிரிக்கும் ஹுமாயினே, அடி இஸ்லாமிய விரோதியே, நல்வெள்ளியார், பாரி மகளிர், பூங்குனி திரையார். இந்த இங்க போட்டி போடுகிற சீதாசி பார்த்து கேட்கிறேன், நெத்திக்கு நெத்தி நேருக்கு நேர் கேட்கிறேன், பெரியார் எப்படி படிக்க வச்சார் பாருங்க பெண்களை. பூங்கனி திரையார், பெருங்கோவ பெண்டு, பெருங்கோழி மகள் நக்கண்ணையார், பேய் மகள் இளவயினி, பொதும்பில் புல்லாங்கண்ணியார், பொன் முடியார், போந்தை பசலையார், மதுரை ஓலக்கடையத்தாய் கடையத்தார் நல்வெள்ளையார், மார்பித்தியார், மாரோத்து நப்பசலையார், முடத்தாம கன்னியார், முள்ளுயிர் பூதியார், வெண்ணி குயத்தியார், வெள்ளி வீதியார், வெறிபாடிய காம கன்னியார் என்கிற அறுபதுக்கும் மேற்பட்ட பெண்பார் புலவர்களை இரண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே போய் டைம் டிராவல் பண்ணி படிக்க வச்சு, அது மட்டுமா, எங்களுடைய திருவள்ளுவர் இருக்கிறாரே, அவர் ஒரு முறை இப்படித்தான் திருக்குறளை எழுதி கொண்டிருந்தார். திருக்குறளை எழுதி கொண்டிருக்கும் போது அவருடைய எழுத்தாணி உடைந்து விட்டது. பதறினார், துடித்தார், அழுதார், புறப்பட்டார். அன்றைக்கே அம்பாசு காரை எடுத்துக்கொண்டு இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே வள்ளுவருக்கு அந்த எழுத்தாணி எடுத்துக் கொடுத்து, தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தருக்கு கட்டணை தூறும் அப்படின்னு எழுதிட்டாரு. அறிவுன்னு போடல, அதுல அறிவுன்னு போடுங்க வள்ளுவர், அதுல அறிவுன்னு போடுங்க அப்படின்னு சொல்லி கொடுத்தது யாரு? எழுத்தாணி பிடிச்சு எழுத வச்சது யாரு? எங்களுடைய ஈரோட்டு பகவன் தந்தை பெரியார், தமிழர்களை தன்மானத்தை முறுக்கின பெரியார். இது மட்டுமா? இது மட்டுமா? இது மட்டுமா? தொல்காப்பியரை அகநானூறு புறநானூறு தந்தவர்களை, சீவக சிந்தாமணி, வளையாபதி, குண்டலகேசி, மணிமேகலை தந்தவர்களை, எத்தனை எத்தனையான புலவர்களை உருவாக்கியவர் ஈரோட்டு பகலவன் பெரியார் என்று எவனாவது சொன்னா பிஞ்ச செருப்பை எடுத்து அவனை அடி அடி.
அட பாவியலா, எவ்வளவு கேப்ப ஓட்டிருக்காங்க பாருங்க, எவ்வளவு வண்டி ஓட்டிருக்காங்க, எவ்வளவு அளவு ஓட்டிருக்காங்க பாருங்க. ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு கீழடியில தங்கத்துல மூக்குத்தி செஞ்சிருக்கான், யானை தந்தத்துல சீப்பு செஞ்சிருக்கான். நீ ரெண்டு ரூபா சீப்பு செய்யும் போதே நாங்க தேவமாறு, நாங்க விளக்குமாறு, நாங்க கோணாக்குமாறு, நாங்க நாடாக்குமாறு, நாங்க அந்த மாறுங்கிற. ஏய், யானை தந்தத்துல சீப்பு செஞ்சான் ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி. அங்க மண் பானையில ஆதன் கோதை என்கிற தமிழ் எழுத்துக்கள் எழுதிச்சான். அந்த ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு கீழடியில இரும்பை உருக்கிற தொழிற்சாலை வைத்து, தங்கத்தை உருக்கிற தொழிற்சாலை வைத்து மண் பானையில ஆதன் எழுதின அவனுக்கு எந்த பெரியாரா கல்வி கற்றுக் கொடுத்தார், எந்த திராவிட படிக்க வைத்தது என்கிற கேள்வியை அண்ணன் சீமான் ஒருத்தர் தான் தமிழ் நிலத்துல எழுப்பியிருக்காரு. அதனால் அவர் ஆர் எஸ் எஸ் கைகூலி, ஆரிய கைகூலி, பிரிட்டிஷ் உளவாளியுடைய ஒப்புதல் வாக்குமூலம் அவரு.